யாரும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. சும்மா கிடைக்கிற பொருளும் ஃப்ரீயாக கிடைக்கிற பொருளும் நமக்கு ரொம்ப சத்து மிக்க இருக்குது. அதே மாதிரி தான் உறவு. நம்மளை ரொம்ப ஒருத்தவங்க நாடி வராங்கன்னா நம்ம மதிக்க மாட்டோம். ஒருத்தவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. ஐயோ அவங்க ஏன் நம்மள்ட்ட பேசலைன்னு அவங்கள வழி வழியே போவோம். அதே மாதிரி தான் பாலக்கீரைக்கும் முருங்கைக்கீரைக்கும் ஸ்டோரி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபீட்பேக் தாங்க, கமெண்ட் பாக்ஸை பின் பண்ணுங்கள். சரிங்களா? இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye. Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் நலமாக இருக்கணும். அதுக்காக இன்றைக்கி நான் வெறும் மூணு நிமிஷத்துக்கு வக்கீலாக வந்து ஒரு விஷயத்துக்கு வாதாட போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். என்ன ஏதுன்னு பார்த்துடலாமா? இதை பற்றி யாரும் பேசுகிறது இல்லை. நமக்கு கிடைக்கிறது சும்மா கிடைக்கிறதுக்கு மதிப்பே இல்லை என்றைக்குமே. நம்ம போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து அதை பெருமையாக வீடியோவும் போடுறோம். அதை பற்றி நான் வாதாடி இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் வக்கீல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருங்கைக்கீரைக்கு தான் வாதாட வந்திருக்கேன். நம்மளாம் இப்போ முருங்கைக்கீரை இதில் இருக்க மருத்துவம் குணம் நலம்லாம் நமக்கு தெரியாமல் போயிட்டு தெரியுது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம எல்லாம் பாலக்கீரையில் போய் இறங்கிட்டோம். ஏன்னா இது வந்து சும்மா கிடைக்கிறதுல, சும்மா கிடைக்கிறவங்களுக்கு என்றைக்கும் மதிப்பு இல்லைல்ல. இவங்க எந்த அளவு நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியம் உள்ளவங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இது பேர் இன்றைக்கி வீட்டை சுற்றி சுற்றி மரம் இருக்கும். இதை நம்ம பறித்து ஒரு நாளும் சமையல் பண்ணி சாப்பிட மாட்டோம். சூப்பர் மார்க்கெட்டில் போய் பாலக்கீரை வாங்கி அதை சமையல் பண்ணி நம்ம இன்றைக்கி பதிவிடுறோம். என்றைக்குமே சும்மா கிடைக்கிற மனுஷனுக்கும் மதிப்பில்லை, சும்மா கிடக்கிற பொருளுக்கும் மதிப்பில்லை. நம்ம பாலக்கீரைலாம் ஃப்ரிட்ஜிலே வச்சா தான் நல்லாயிருக்கும், ஏசி ரூமில் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம முருங்கைக்கீரை அடிக்கிற வெயிலுக்கும் காற்றுக்கும் மழைக்கும் புயலுக்கும் ஒன்றுமே ஆகாது. நம் நம்ம மனுஷங்க நல்லா இருக்கும்னு நினச்சி அடிக்கிற வெயிலையும் மழையும் தாங்கி நம்ம வீட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக வராங்க. இதை நான் இப்போ நேற்று பறிச்சுட்டு வந்தேன். இப்போ பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே நீங்கள் பாலக்கீரை ஒரு நாள் ஃப்ரிட்ஜை விட்டு வெளியே எடுத்து வைங்க, அது உடனே வாடி நொந்து நூ நூடல்ஸ் ஆயிரும். அதுக்காக நான் பாலக்கீரை குறை சொல்கிறேன், யாரும் தயவு செஞ்சு தப்பாக புரிஞ்சிடாதீங்க. இது வந்து நம்ம உறவு, சரிங்களா? நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு ஒரு சொ சொந்தக்காரங்க வந்தால் ஐயோ அவங்க வராங்களே எதுக்கு வராங்கன்னு சொல்லி கதவு மூடிட்டு ஓடிடுவோம் பார்த்தீங்களா? அப்படி தான் இது முருங்கைக்கீரை. பாலக்கீரை என்ன கேட்டகிரினா, ஒரு நம்ம ஈ பெரிய பெரிய ஸ்டார்லாம் வந்துட்டு அவங்க கூட செல்ஃபி எடுக்கணும், அவங்கள ஒரு தடவை பாத்திரக்கூடாதுன்னு வரிசையில் நிற்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் பாலக்கீரை. சொந்த பந்தத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டோம். இப்போ போன தடவை விஜய் மாநாடு மதுரையில் நடந்து பார்த்தீங்களா? அவரை பார்க்க போய் எத்தனை உயிர் போச்சு. அப்படி தான் பாலக்கீரை. நான் அதுக்காக விஜயையும் குறை சொல்லல, பாலக்கீரையும் குறை சொல்லல. இது நீங்கள் உங்களை உணர வைக்கணும், அதுக்காக இந்த பதிவு. நம்ம முருங்காயம் பூண்டு நம்ம என்றைக்குமே நம்ம சொந்த பந்தம் கூட ஒரு செல்ஃபி எடுத்திருக்க மாட்டோம். எடுத்திருந்தாலுமே நம்ம ஸ்டேட்டஸில் போட மாட்டோம். ஏன்னா நமக்கு தான் சொந்த பந்தம் வேண்டாம்ல. இதே ஒரு நடிகர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் செல்ஃபி போட்டு ஊரெல்லாம் கொட்டடிப்போம். இதுதான் நம்ம சொந்தம். பாலக்கீரை நடிகர் நடிகை. நான் இப்போ இப்பவும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பாலக்கீரைக்கு நான் வந்து அகென்ஸ்ட் கிடையாது. இதோட நலம் மரம் நலத்தை பற்றி மருத்துவத்தை பற்றி சொல்ல வந்திருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சோண்டு பொரி அரிசி வச்சுருக்கேன், அதில் போடுறதுக்கு. நான் இன்றைக்கி தேங்காய் போடாமல் பொரி அரிசியும் வேர்க்கடலையும் போட்டு தான் இன்றைக்கி முருங்கைக்கீரை பண்ண போகிறேன். நடிகர்லாம் நம்மளை கண்டாலும் தெரிச்சு ஓடுவாங்க, அவங்க கூட ஒரு செல்ஃபிக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு இருப்போம். இப்போ ஒரு தேங்காய் அறுபது ரூபா. நம்ம அந்த அறுபது ரூபா தேங்காய் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே சுவையான சத்து மிக்க பொரியல் பண்ண போகிறேன். இப்போ நான் போட்டது கொஞ்சோண்டு பொரிகடலை, ஜீரகம். ஜீரகத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். சாப்பிட்ட உணவெல்லாம் நமக்கு ஜீரணம் பண்ணி தரும். கண்டிப்பாக ஜீரகம் போட்டால் நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் சொல்கிறது எத்தனை பேர் உண்மைன்னு மட்டும் சொல்லுங்கள். நிறைய பேர் இதில் முட்டையும் போட்டு பண்ணுவாங்க. முட்டை பிடிக்காதவங்க என்ன மாதிரி பட்டவங்களுக்காக தான் இந்த பொரியல். வாரத்தில் ரெண்டு நாள் இந்த முருங்கைக்கீரை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டாம். அவ்வளோ அயன் சக்தி. ஆனால் முருங்கைக்கீரை மட்டும் நைட்டில் சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு கீரையுமே நைட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள். நீங்கள் இதை எப்படி பண்ணிங்கன்னா முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டி வலி உள்ளவங்க, முட்டி தேய்மானம் உள்ளவங்க, இடுப்பு வலி உள்ளவங்கெல்லாம் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. இவ்வளோ வந்து இது அயன் சக்தி. இப்போ தெரியுதா நான் அந்த முருங்கைக்கீரைக்கு எதுக்கு இவ்வளோ நேரமாக வாதாடிக்கிட்டு இருக்கேன்னு. வெங்காயம், பூண்டு நிமிஷம் போய் மூடி குக் பண்ணிடலாம். இதெல்லாம் காரத்துக்கு வரமிளகா வைப்போம், காமிக்க மறந்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். தேங்காய் விற்கிற விலைக்கு நம்ம தேங்காய் அறுபது ரூபா கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு, என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பொரி அரிசி நல்லா யூஸ் ஆகும். இதை பொடி பண்ணிடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம முருங்கைக்கீரை வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து முருங்கைக்கீரை வெந்துட்டான்னு பார்க்கணும். முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்த பின்ன தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா சிலவங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது. நல்லா செவச்சி சாப்பிட்டா ஒன்றும் இல்லை. என்ன மாதிரி பல்லு இல்லாதவங்களும் கண்டிப்பாக வேக வச்சு தான் சாப்பிடணும். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா அரிசி எல்லாமே வேர்க்கடலை, பொரிக்கடலை, ஜீரகம்லாம் நல்லா மசாலா ரெடி ஆகிட்டு நிமிஷம் மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள்லாம் சொல்லுங்கள், நீங்கள் முருங்கைக்கீரைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, பாலக்கீரைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? பாலக்கீரையும் சத்தானது தான். ஆனால் அதை பணம் கொடுத்து வாங்கணும். அதை தேடி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும். முருங்கைக்கீரைக்கு அஞ்சு பைசா கொடுக்க வேண்டாம். நம்ம வீடை சுற்றி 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 நம்ம உடலை காப்பாற்றுற மாதிரி முருங்கை மரம் சுற்றி சுற்றி நம்ம கண்ணு முன்னாடியே தென்படும். சில நேரத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் போய் பாலக்கீரை வாங்கும் போது நமக்கு கிடைக்காது. அதுக்கும் மார்க்கெட் வந்துட்டுனா அதுவும் விலை அதிகம். இது வந்து ஒரு ரூபாய் இல்லாமல், காசு இல்லாமல் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற முருங்கைக்கீரை. ஓகே, நம்ம முருங்கைக்கீரை ரெடி ஆகிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you very so much. இன்னையிலேருந்து நீங்கள் எத்தனை நாள் முருங்கைக்கீரை வீட்டில் ரெடி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்ல பொருள் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறனா நம்ம இதுக்கு மதிப்பு இல்லாமல் ஆகிட்டு. மக்கின்னு யாரும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. சும்மா கிடைக்கிற பொருளும் ஃப்ரீயாக கிடைக்கிற பொருளும் நமக்கு ரொம்ப சத்து மிக்க இருக்குது. அதே மாதிரி தான் உறவு. நம்மளை ரொம்ப ஒருத்தவங்க நாடி வராங்கன்னா நம்ம மதிக்க மாட்டோம். ஒருத்தவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க. ஐயோ அவங்க ஏன் நம்மள்ட்ட பேசலைன்னு அவங்கள வழி வழியே போவோம். அதே மாதிரி தான் பாலக்கீரைக்கும் முருங்கைக்கீரைக்கும் ஸ்டோரி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபீட்பேக் தாங்க, கமெண்ட் பாக்ஸை பின் பண்ணுங்கள். சரிங்களா? இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.